இந்த ஆப் முதல்ல டவுன்லோட் பண்ணி ப்ளே ஸ்டோரில் போயிட்டு global market அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நம்மளுடைய ஆப் வரும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இப்போ இன்ஸ்டால் பண்ணியாச்சு, ஓப்பன் பண்ணுவோம். இந்த ஆப் நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். இதுக்கு நீங்கள் ஏற்கனவே ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருந்தால் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வழியாக லாகின் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கீழே சைன் அப் பட்டன் கொடுத்து சைன் அப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல இமெயில் கண்டிப்பாக கொடுக்கணும். உங்களுக்கு இமெயில் தெரியல அப்படின்னா உங்களுடைய ஜிமெயிலை ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுடைய ஜிமெயில் ஓப்பன் பண்ண உடனே மேலே அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த ஐக்கானை கிளிக் பண்ண உடனே உங்களுடைய இமெயில் தெரியும். அந்த இமெயிலை அப்படியே இங்கே காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்துட்டு டைப் பண்ணிக்கோங்க. இப்போ சைன் அப் பண்ணிக்கலாம். இப்போ சைன் அப் பட்டனை கிளிக் பண்ண உடனே நம்மளுடைய ஆப் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் எல்லா ஃபீச்சரையும் யூஸ் பண்ண முடியும். இந்த ஆப்பில் என்னோடய ஆட்டோ டாக்ஸி எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் ஆட்டோ டாக்ஸி அப்படிங்கிற காலத்தை நம்ம கிளிக் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற மூணு புள்ளியை கிளிக் பண்ணி மெனு பட்டனை ஓப்பன் பண்ணிக்குவோம். இதில் மூணாவதாக இருக்கக்கூடிய போஸ்ட் ஜாப் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்குவோம். இப்போ ஒரு மெனு ஓப்பன் ஆகும். இதில் கேட்டகரிங்கிறத ஓப்பன் பண்ணி இதில் என்னோடய வெஹிக்கிள் என்ன கேட்டகரியோ அதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். டைட்டில் அப்படிங்கிற இடத்துல என்னுடைய பேரை கொடுத்துக்கிறேன். சர்வீஸ் பட்ஜெட் அப்படின்னு ஒரு காலம் இருக்குது. இதில் நான் மினிமம் வாங்கக்கூடிய பட்ஜெட் எவ்வளவு அப்படிங்கிறத கஸ்டமருக்கு சொல்லணும். அதை நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்தபடி ஆக்டிவ் சேலட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நான் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிற டைமை நான் செட்டில் பண்ணிக்கிறேன். அடுத்தபடியாக அடுத்தபடியாக இமெயில் கொடுத்துக்கிறேன். அடுத்தபடியாக யூஆர்எல் அப்படிங்கிற இடத்துல என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் லிங்க்கு கூட கொடுக்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பருங்கிற இடத்துல என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துக்கிறேன். டிசபிள் ஃபோன் நம்பர் அப்படிங்கிற இடத்த அதை கிளிக் பண்ணாதீங்க. டிசபிள் ஃபோன் நம்பருங்க இதை கிளிக் பண்ணிங்கனாக்கா கஸ்டமருக்கு உங்களுடைய ஃபோன் நம்பர் தெரியாது. அடுத்தபடியாக என்னுடைய ஃபோட்டோ ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல லான்ச் அட்ரஸ் டிவைஸ் நேட்டிவ் மேப்புன்னு இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ என்னுடைய மொபைலில் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற ஒரு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ணணும். இப்போ என்னுடைய டீட்டெயில் எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு. என்னுடைய ப்ரொஃபைல் எல்லா கஸ்டமருக்கும் விசிபிள் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா உங்களுக்கு தெரிஞ்ச நாலு ஆட்டோக்காரங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.